அனைவருக்கும் வணக்கம். இந்த துண்டு சீட்டை பாருங்களேன், என்ன எழுதிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுதா? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த கை அந்த கையில இருக்க காப்பை வச்சு இது என்ன இமேஜ்னு இந்நேரம் கெஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, தமிழக வெற்றி கழக மாநாட்டுல விஜய் அவர்கள் பேச பயன்படுத்திய அந்த துண்டு சீட்டு தான் இது. அதுல என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஆதங்கத்தை கொட்டிடுறேன். ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஒரு துண்டு சீட்டு அரசியல்வாதி தலைவர் இருந்து நம்ம என்ன பாடுபட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு இறப்பு வீட்டுக்கு போனா கூட என்ன பேசணும் அப்படிங்கிற துண்டு சீட்டு அந்த அரசியல் தலைவருக்கு தேவைப்படுது. சோ இந்த நேரத்துல அடுத்து நானும் ஒரு அரசியல் தலைவரா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துண்டு சீட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு விஜய். அதை யாரோ ஒரு நபர் ரொம்ப க்ளோஸா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்த அந்த இமேஜ் எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சுத்தி அந்த ரசிகர் கூட்டம், அந்த கூட்டம் எவ்வளவு இருந்தது அப்படின்னு தெரியும். இத மாதிரி ஒரு இமேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா விஜய் அசிங்கப்படுத்த படுத்ததான் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த நபரை அங்கேயே அடிச்சு துவைச்சிருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி யாரோ ஒரு நபர் அந்த இமேஜ் அப்படிங்கிறத எடுத்து வெளியில வெளியிட்டு இருக்காங்க. நமக்கு விஜய் வந்து இப்ப புதுசா பேசுறாரு, அரசியலுக்கு புதுசா வராரு அப்படிங்கிறப்போ ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறப்போ, ஒரு டேட்டா சார்ந்து ஒரு விஷயத்த பேசுறப்போ கையில பேப்பர் வச்சுக்கிட்டு அது யாரா இருந்தாலும் பேசலாம், எந்த தப்பும் கிடையாது. இல்ல ஒரு சொல்லப்பட்ட விஷயத்த அப்படியே சொல்லணும், மாறாம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறப்போ சரி அப்படின்னு கையில பேப்பர் வச்சுட்டு பேசுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம். ஆனா ஸ்டாலின் அவர்கள் மாதிரி சொந்த பேரை படிக்கிறதுக்கே, அவரு பேரை படிக்கிறதுக்கே ஸ்டாலின் அவர்கள் துண்டு சீட்டு பயன்படுத்துற மாதிரி விஜய் அவருடைய பேரை சொல்றதுக்கு இங்க துண்டு சீட்டை பயன்படுத்திருக்காருங்க. அந்த சீட்ல என்ன, அந்த இமேஜ்ல என்ன இருக்கு அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. இந்த மதுரையில இருந்து ஒரு சிட்டி இருக்கு அப்படின்னா அதுல வந்து வடக்கு, தெற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மத்திய மாவட்டம்னு பிரிச்சிருப்பாங்கல்ல. சோ அத மாதிரி பிரிச்சிருக்காங்க. அதை விஜய் சொல்றாரு, அதாவது மதுரை வடக்கு மாவட்ட வேட்பாளர் உங்கள் விஜய், மதுரை தெற்கு மாவட்ட வேட்பாளர் உங்கள் விஜய், மதுரை மத்திய மாவட்ட வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படின்னு இந்த நாலு கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு யாருக்கும் தெரியாதா என்ன? இல்ல மத்தி அப்படின்னு எல்லா நகரத்திலயும் மத்தி மாவட்டம்னு ஒண்ணு இருக்கும். சோ அது தெரியாதா என்ன? அத சொல்றதுக்கு, அதை பேசுறதுக்கு மிஞ்சி போனா ஒரு நகரத்தை வந்து நாலு மாவட்டங்களா நாலு திசையிலையும் பிரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா மூணு திசையில பிரிச்சுட்டு மத்தின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதை சொல்றதுக்கு என்னத்துக்கு இங்க பிட்டு சீட்டு? அது கூட பரவாயில்ல, கீழே வந்து மதுரையில என்னென்ன ஊர் இருக்கு அப்படின்னு யாரை கூப்பிட்டு கேட்டாலும் ஒரு நாலு பேரை சொல்லுவாங்க. மதுரையில வந்து திருமங்கலம் இருக்கு, திருப்பரங்குன்றம் இருக்கு, மேலூர் இருக்கு. மேலூர்லாம் இப்ப ரீசெண்டா போராட்டம் நடந்ததுனால அந்த ஊர் பேரே ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது போக உசிலம்பட்டி, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த பேரெல்லாம் சொல்றதுக்கு திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், மேலூர் விஜய், உசிலம்பட்டி விஜய் அப்படின்னு சொல்றதுக்கு என்னத்துக்குங்க அந்த பிட்டு சீட்டு? நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வரீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தப்பா போய் சேர்ந்துடக்கூடாது. ஒரு வார்த்தையை நம்ம பெரட்டி போட்டோம் அப்படின்னா கூட அதோட அர்த்தம் மாறி போயிடும், அதோடைய கருத்து மாறி போயிடும். அப்படிங்கிற சூழல்ல நீங்க வந்து ஒரு சீட்டை வச்சுக்கிட்டு நீங்க அதை மறைச்சு கூட வைக்க வேணாம். ஓப்பனா நீங்க பார்த்தே படிச்சா கூட இங்க யாருமே குறை சொல்ல போறது கிடையாது. எல்லாராலையும் எல்லாத்தையும் வந்து அப்படியே மைண்ட்ல வச்சுட்டு பேச முடியாது. ஆனா உங்க பேரை சொல்றீங்க, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு மத்தி அப்படின்னு சொல்லி உங்கள் வேட்பாளர் விஜய்னு சொல்றீங்க. அதுக்கு அதாவது அரசியல் பாடம் படிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த துண்டு சீட்டு அப்படிங்கிறது தேவைப்படாது. தன்னுடைய பேரை சொல்றதுக்கே தேவைப்படாது. படிக்காத நபர் இப்ப பள்ளிக்கூடத்துல என்ன யாரு பிட்டு எடுத்துட்டு போவா? கடைசி பெஞ்சில் இருக்கக்கூடிய படிக்காம ஊர் சுத்திட்டு இருக்கக்கூடிய, படிப்புனா எனக்கு கசப்புப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் ஸ்கூல்லயே பிட்டு எடுத்துட்டு போய் அடிப்பாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நாம கூட அடிச்சு அங்கங்கெல்லாம் ஏதாவது அடி வாங்கியிருப்போம். அந்த அனுபவம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் இருக்கும். நாம வாங்கினோமோ இல்லையோ பக்கத்துல இருக்கக்கூடிய நபர் வந்து பிட்டு அடிச்சு எக்ஸாம்ல மாட்டி அடி வாங்குறதெல்லாம் நாம பார்த்திருப்போம். சோ அப்படி ஸ்கூல்லயே படிக்காத ஒரு நபர் தான் சாதாரண ஏண்டா இந்த கேள்வி கூட படிக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அடி வாங்கியிருப்பாங்க. பிட்டிலே ரெண்டு வகை ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு கஷ்டமான கேள்வி எடுத்துட்டு வந்துட்டு அதை பிட்டு அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னா ஆசிரியர் பிடிச்சா கூட அமைதியா போயிடுவாங்க. ஆனா அந்த இருக்கிற புக்லயே அந்த கேள்விதான் ஈஸியான கேள்வியா இருக்கும். அந்த கேள்வியவே ஒருத்தன் பிட்டு எடுத்துட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னா அந்த கேள்விக்கான பதிலையே ஆசிரியர் பிடிச்ச உடனே என்ன சொல்லி அடிப்ப அடிப்பாங்கன்னா, இந்த கேள்வியை கூட நீ படிக்க மாட்டியா, இந்த ஈஸியான கேள்வியை கூட நீ பிட்டு தான் எடுத்துட்டு வருவியா அப்படின்னு சொல்லி அடிப்பாங்க. சோ அத மாதிரி இந்த விஷயத்த கூட நீங்க துண்டு சீட்டு வச்சுதான் பேசுவீங்களா விஜய் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த இமேஜ் பார்த்ததுக்கு அப்புறம் வெளியில லீக் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு தோணுது, இல்லப்பா விஜய் வந்து மாநாடு ஃபுல்லா அவ்வளவு செரி செறிவான அவ்வளவு சூப்பரான கருத்துக்களை பேசினாரு, சோ சான்ஸே இல்லை அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னா அவர் வந்து இந்த துண்டு சீட்டு பயன்படுத்தினது ஒரு பெரிய விஷயமா இருக்காது இருக்காது. ஏன்னா அவர் பேசின கருத்துக்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா பேசினது எல்லாமே வாய்க்கு வந்தது, அடிச்சு விட்டது, எல்லாரும் துவைச்ச ஒரு விஷயங்கள். ஜென்ரலா எந்த அளவுக்கு கண்டென்ட்டே இல்லாம கண்டென்ட் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு பேச முடியுமோ அப்படிதான் விஜய் பேசியிருந்தாரு. பட் அந்த கண்டென்ட்டை கூட துண்டு சீட்டு வச்சுதான் பேசியிருக்காரு அப்படிங்கிறப்போ ரொம்ப வருத்தமா இருக்கு. சோ அப்படிங்கிறப்போ அங்க வந்த ரசிகர் கூட்டம் எல்லாம் பேசுச்சு இல்ல, அதாவது கிட்டத்தட்ட ஐந்தறிவு ஜீவன்கள் மாதிரி நிறைய பேர் பேசுனாங்கல்ல. சோ அவங்க இப்படி பேசுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா தலைவரே ஒரு சாதாரண விஷயத்த அவருடைய பேரை உச்சரிக்கவே துண்டு சீட்டு பயன்படுத்துறாரு அப்படிங்கிறப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த ரசிகர் கூட்டம் வந்து எங்களுக்கு அண்ணானா யாருன்னு தெரியாது, எம்ஜிஆர்னா யாருன்னு தெரியாது, வரலாறு திரும்புதே அப்படின்னு விஜய் என்னத்துக்கு மாநாடு வைக்கிறாரு அப்படின்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா இந்த ரசிகர்கள் அங்க போயிட்டு வந்த அந்த கூட்டம் இருக்குல்ல, அதை பாக்குறப்போ எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்குங்க. ஏன்னா அங்க வந்தவங்க எல்லாருமே விஜய் எப்படியாவது பார்த்தணும் அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையோட வந்த தேட்டர்ல படம் பார்த்து பழகின விஜய் படத்தை பார்த்து கைத்தட்டி ரசிச்ச அந்த கூட்டம் தான் அங்க வந்திருந்தது தெரியும். ஆனா வந்ததுல எவ்வளவு பேருக்கு, கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் மயங்கி விழுந்தது, கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னு நானூறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. விஜய பார்க்க வந்து நான் அவன் வந்து அவங்க குடும்பத்துல யாராவது இருந்தா கூட ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போவானான்னு தெரியல. பட் இங்க விஜய பார்க்க போயிட்டு அவனே இங்க அடிபட்டு காயப்பட்டு ஐம்பது பேர்கிட்ட மண்டை உடைஞ்சது, சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க வந்த ரசிகர் கூட்டங்களுக்கு அந்த பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அவங்க தப்பு தான், அவங்க முட்டாள்தனம் தான், மூடர்த்தனம் தான். அப்படி ஒரு மாநாட்டுக்கு வந்து இத மாதிரி நடந்துக்கிறது, இத மாதிரி அந்த அந்த மைண்ட் செட்டே தப்பு தான். ஆனா ஒருத்தவங்களுக்கு இப்படி நடந்துருச்சு, இப்படி அடிபட்டாங்க அப்படின்னா விஜய் ஒரு தலைவரா இருக்காரு, நம்மளை நம்பிதான் இவ்வளவு பேர் வந்தாங்க அப்படிங்கிறப்போ அதுக்கு ஒரு அறிக்கை விட்டு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க தமிழக வெற்றி கழகத்தை அணுகலாம், உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா சரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும்ல. உங்களை நம்பி வந்த ரசிகர் கூட்டம் தானே இது. இதுக்கு முன்னாடி உங்க படத்துக்கு பேனர் ஓட்ட வந்து பால் ஊத்த வந்து அப்படிலாம் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இப்போ விக்கிரவாண்டி மாநாடு நீங்க நடத்துறப்பவும் நிறைய ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்தது. இப்போ மதுரை நீங்க மாநாடு நடத்தினப்பவுமே நடத்துறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே தன்னுடைய சொந்த ஊர்ல பேனர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் வச்சப்போ மின்சார கம்பி உரசி ஒரு இளைஞர் இறந்து போனாரு. அதுக்கு விஜய் தரப்புல இருந்து எந்த ஒரு ஆதரவும் ஒரு இதுவுமே சொல்லல. சோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மாநாட்டுல இவ்வளவு விஷயங்கள் நடந்தது. மாநாட்டுல என்னென்ன விஷயங்கள் நடந்ததுன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க, அதை நான் சொல்ல வேணாம். ஏன்னா சோசியல் மீடியா முழுக்க அங்கங்க பரவி கிடக்கு. இப்ப ரெண்டு மூணு நாளா மீடியாவுக்கு என்ன கண்டென்ட் அப்படின்னா விஜயோட மாநாடு தான். ஏன்னா அது வந்து மாநாடு மாதிரி இல்லை அப்படிங்கிறதா எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். இப்ப எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா விஜய் வந்து வரலாறு திரும்புதேன்னு பேரு வச்சாங்க. ஆனா எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் விஜய் வந்து மீண்டும் சினிமாவுக்கு திரும்புவார் அப்படின்னு இந்த மாநாட்டை வச்சு எல்லாருமே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த அளவுக்கு இந்த மா மாநாடு அப்படிங்கிறது கலவரமா மாறி இருக்கு. சோ அதுல அவ்வளவு பேர் அடிபட்டாங்க, அவ்வளவு பேருக்கு அவ்வளவு பிரச்சனை வந்தது, தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டாங்க, நிக்க முடியல, வெயில் தாங்க முடியல அப்படின்னு அவ்வளவு பிரச்சனை வந்தது இல்ல. சோ அதுக்கு விஜய் வந்து ஒரு ஆறுதலா இந்த மாதிரி நடந்த விஷயங்களுக்கு ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏங்க எம் கே ஸ்டாலினே இறங்கி வந்து அவர் தப்பு செஞ்சுட்டாருன்னு தெரியுது அஜித்குமார் வழக்குல. சோ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாரி சொல்றாருல. நீங்க உங்களை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு இத மாதிரி நடந்ததுக்கு, இந்த மாநாடு நம்ம நினைச்ச மாதிரி நடத்த முடியாததுக்கு, வந்த வந்த ரசிகர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு நான் பெரிய ஒரு சாரி சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தா வந்துட்டு போனவங்களுக்கு ஒரு நிம்மதியா இருந்திருக்கும்ல. சோ வந்துட்டு போறப்போ ஒரு நபர் வந்து இந்த மாநாடு முடிச்சுட்டு போறப்போ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த நபர் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த நபர். அவரு நேற்று இரவு வந்து இறந்து போயிருக்காருங்க. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையில இருந்திருக்காரு, இறந்து போயிருக்காரு. பட் விஜய் என்ன காரணம்னா விஜயை பார்க்க போனா ஒரே ஒரு காரணம், அந்த ஆர்வம், அந்த மிகுதியான ஆர்வம். அந்த மாநாட்டுக்கு அவ்வளவு செலவு பண்றீங்க, அவ்வளவு ஸ்பான்சர் பண்றீங்க, ஆனா அங்க வந்த ரசிகர்களுக்கு இறந்து போயிருக்காங்க. நீங்க அங்க காயப்பட்டவங்க அவங்களெல்லாம் கூட ஒரு ஆறுதல் சொல்லிட்டு விட்டுடலாம். ஆனா உங்களுக்காக விஜய்க்காக இந்த மாநாட்டுல மட்டும் ரெண்டு உயிர் போயிருக்கு. ஒண்ணு, இவருக்கு இவருடைய மாநாட்டுக்கு பேனர் வைக்க போய் மாநாட்டுக்கு முன்னாடியே அந்த ஒரு உயிர், இளைஞருடைய உயிர் அப்படிங்கிறது போச்சு. இப்போ மாநாடு முடிச்சுட்டு வரப்போ ஒரு இளைஞர் இதை மாதிரி விபத்தாகி இறந்து போயிருக்காரு. இதுக்கு கூட விஜய் வந்து இழப்பீடு தெரிவிக்கல, இழப்பீடு கொடுக்கல அப்படின்னா வேற என்னத்துக்கு கொடுப்பாரு, என்னத்துக்கு வாய் திறந்து பேசுவாரு அப்படின்னே தெரியல. வெளியில சொசைட்டில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், அது கவின்குமார் கொல்லப்பட்டாலும் சரி, அஜித்குமார் அஜித்குமாருக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதை எடுத்தாந்து மேடையில பேசுற அளவுக்கு, தன்னுடைய மாநாட்டு மேடையில பேசுற அளவுக்கு விஜய்க்கு தைரியம் இல்ல, பேசல. சரி, வெளியில சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பார்த்தா இப்போ சேஃபா போயிட்டு பனையூர்ல உக்காந்துட்டீங்க. ஆனா உங்களுக்காக வந்த ரெண்டு உயிர் போயிருக்குல்ல, ரெண்டு இளைஞர்கள் போயிருக்காங்கல்ல. இளைஞர்னா அவங்கதான் உங்க குடும்பத்தோடைய அடுத்த எதிர்காலம், வருகாலம். சோ அவங்களுடைய உயிர் போயிருக்குல்ல, அதுக்காவது பேசி இந்த விஜய் வந்து ஒரு இழப்பீடு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கலாம். பட் இவர் வந்து எதுக்கு வாய் திறப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், எந்த ஒரு பிரச்சனைக்கும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, கட்சி பிரச்சனைக்கும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. கட்சியில இவரை நம்பி வந்தவங்களுக்கு அடிபட்டு இறந்து போனாலும் ஒரு அறிவிப்பு விட மாட்டேங்கிறாரு அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு வாய் திறப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி ஜனநாயகம் படம் ஆடியோ லான்ச் வந்தது அப்படின்னா அப்ப வந்து பெருசா வாய் திறப்பாரு, ஏதாவது கதை ரெடி பண்ணி எடுத்துட்டு வருவாரு அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் எதை மாதிரியான அரசியலை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெளிவா புரியுதுங்க. ஆனா அந்த ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறது ஒரு மயக்க நிலையில இருக்காங்க, அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் புரியாது. விஜயும் அதை புரிய வைக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு அத மாதிரியான ஒரு தலைவரா இல்ல. ஏன்னா அவருக்கும் தான் என்ன செய்யறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியல, இந்த ரசிகர் கூட்டத்துக்கும் தான் என்ன செய்யறான் செஞ்சிட்டு இருக்கோம், நம்ம தலைவர் எதை சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் ஆஹ் சுத்தமா புரியல. பட் இது ரொம்ப ஆபத்தான அரசியல் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெளிவா புரியுது. விஜய் செய்யறது விஜய் விஜய் செய்யறதுனால இது ஆபத்தான அரசியல் அப்படின்னு நான் சொல்லவே இல்லைங்க. இது நூறு சதவீதம் உண்மை. அவர் எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் சரியில்லை, அவரு அவங்களுடைய ரசிகர்களை அந்த பக்குவப்படுத்துற விஷயம் வந்து ரொம்ப தவறா இருக்கு அப்படிங்கறதான் சொல்றேன். விஜய் நாளைக்கே ஒரு நல்ல அரசியல் எடுத்து வச்சு நல்ல விதமா அவங்க ரசிகர்களை வந்து வழி நடத்துறாரு அப்படின்னா பாராட்டக்கூடிய முதல் நபரா நாம தான் இருப்போம். ஆனா இப்போ இது வரைக்கும் விஜயோட அரசியல் அப்படிங்கிறது பூஜ்ஜியமா இருக்குங்க.